வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் கிளம்பிட்டேன். எங்கன்னா திருவான்மியூரில் ஜெயஸ்ரீ திருமண மஹால், அங்கே இன்றைக்கி ப்ரோக்ராம். நான், சிம்மதன், பவர் பிரகாஷ் எல்லாம் போய் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். சரி, போகிற வழியே டெலிவரிலாம் இருக்குது. குழம்பு தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் நிறைய டெலிவரி போகிற வழியே தான். அடையாரில் ஒன்று இருக்குது, திருவான்மியூர் அப்படியே கொடுத்துட்டு ப்ரோக்ராம் போகலான்ட்டு அதை பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிஸ்டர் பாருங்கள், கருவேப்பிலை பொடி அரை கிலோ, முருங்கையில பொடி அரை கிலோ ரொம்ப பிடிச்சிருக்கான். ஒரு சிஸ்டர் குழம்பு தூள் ஒரு கிலோ கேட்டிருக்காங்க. ஒரு சிஸ்டர் சாம்பார் தூள் அரை கிலோ, ரசத்தூள் அரை கிலோ கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks sister அங்கே இருக்கிறவங்களுக்கு. நான் ஏன் முதல்ல பேசுகிறேன்னா, பேரை உள்ள தூங்குறான், அதான் முதல்ல பேசுகிறேன். இப்போ போயிட்டா நைட்டு வரதுக்கு பத்து மணி ஆகிடும். தம்பிக்கு வந்து ஒய்ஃப் வந்து தோசை சுட்டு கொடுத்துருவாங்க. நான் இருந்தால் பாதி வேலை உங்களுக்கு பாரம் குறையும். இங்கே பாருங்கள், இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கொரியர் பண்ணணும். நெய் பாட்டில் இருக்குது, இங்கே பாருங்கள், லைனாக நெய் பாட்டில் இருக்குது. பருப்பு பொடி இருக்குது. நெய்யோட பருப்பு பொடி போட்டால் சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஒரு வீடியோலும் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு தடவை வாங்கி பாருங்கள். பருப்பு பொடி, இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி. உள்ள பேரன் தூங்குறதால மூலமாக பேசுகிறேன். வெயிட் போட்டுன்னு இருக்காங்க. இதில் வெயிட் போட்டு பேக் பண்ணுறாங்க. எடுத்து நான் கொடுத்துருவேன். பாய், எல்லாம் கொரியர் பண்ணிட்டு திரும்ப கொடுத்துட்றேன்.
ஆ ஓகே
அடையாறு திருவான்மியூர் போகிற வழியில் கொடுத்துறேன். திருவான்மியூர் ப்ரோக்ராம் இன்னைக்கு திருவான்மியூரில் ஜெயஸ்ரீ மஹால்னு மழை பெய்கிற மாதிரி இருக்கான்னா, மழை பெய்கிற மாதிரி இருக்கான்.
ஓகே. ஆமாங்க ஆமாங்க.
ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குது.
ரெயின் கோட் எடுத்துகிட்டு போயிடுங்க.
ரெயின் கோட் மேக்கப் கலையாது, அங்கே போய் மேக்கப் பண்ண டைம் இருக்காது.
மேக்கப்பு.
கொரியர் கொடுத்துட்டு அங்கே போகிறதுக்கு சரியாக இருக்கும் டெலிவரி பண்ணுறதுக்கு.
ஆமாங்க.
ஒரு சிஸ்டர் தான் ஒரு ஒரு கிலோ கேட்டிருக்காங்களே ஒரு சிஸ்டர், அவங்க கொடுத்துட்டு போயிடுறேன். ஓகே, thank you.
சரிங்க.
வாங்காதவங்க ஒரு தடவை வாங்கி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much.
Thank you.
கிளம்பியாச்சு. சூரிய தோசை கொடுத்துருந்தேன்.
ஆ கொடுத்துட்றேங்க.